அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி வீடியோ போடுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. நேற்று ஏன்னா நைட்டு கொஞ்சம் மழை எதிர்பார்த்து, அதாவது வந்து நவ்காஸ்ட் அலர்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் மேற்குலேருந்து வந்த மேகங்கள் அதை தெற்கு காற்றினுடைய வேகத்தால், தெற்கு காற்று வேகத்தால் தள்ளி விட்டுடுச்சு. சரி, கிழக்கேந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது வடக்கேருந்து வடமேற்கு மேகங்கள் தள்ளி வந்துக்கிட்டு இருந்துச்சு. பாண்டிச்சேரி வரங்காட்டியும் அது வலு குறைஞ்சி போச்சு. ரைட்டுங்களா? அதனால் நமக்கு மழை டெல்டா கரையோரங்களில் பெருசாக மழை இல்லை. ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்காது. ஆனால் ஏன்னா நாலாந்தேதி மழை பெஞ்சிருச்சிங்களா அக்னி நட்சத்திரத்து அன்னைக்கு. அதாவது நாலாந்தேதி மழை பெஞ்சதுனால அஞ்சு ஆறு மழை இல்லை. இன்றைக்கி ஏழு நிச்சயமாக மழை இருக்குது. ஏழு எட்டு ஒம்பது நிச்சயமாக சூறைக்காற்றுடன் கனமழை இருக்குது. அதனால் இந்த தண்ணி வைக்கிறவங்க போகிறவங்க வரவங்களாம் எதுவுமே இப்போ செய்ய வேண்டாம். ரைட்டுங்களா? சூறைக்காற்றுனா அந்த சோளம் கீளம் எல்லாத்தையுமே அடித்து நிரவி இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பருத்தியை சாய்ச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த விஷயந்தான். நீண்ட கால வானிலை அறிக்கையில் சொன்னது தான். நம்ம ஒரு பத்து நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம், தென்மேற்கு பருவமழை ரொம்ப சீக்கிரமாக ஆகிடும், ஏற விட்டு ஏணி எடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி. அதை நேற்று இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லிடுச்சு. ரைட்டு, இப்போ விஷய விஷயத்துக்கு வருவோம். அரபிக்கடலில் ஒரு உயர் அழுத்தம், வங்கக்கடலில் ஒரு உயர் அழுத்தம், ராஜஸ்தான்கிட்ட குஜராத்துக்கிட்ட ஒரு உயர் அழுத்தம். இது மூணும் காற்றை திசை மாற்றி வச்சிருக்கு. மடகாஸ்கார் பகுதியிலேருந்து அந்தமான் பகுதிக்கு கீழே, அதாவது ஈக்குவேட்டர், அதாவது நில நிலநடுக்கோட்டு பகுதி வழியாக ஒரு வந்து காற்று வந்து ஊடுருவி போயிட்டுருக்கு. இது வந்து தென்மேற்கு பருவ, அதாவது எழுநூறு ஹெச்பியே வரப்போகுது. இதனால் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க போகுது, மேற்கு காற்று ஆரம்பிச்சிடுச்சு. அதுதான் இப்போ இதில் இருக்கிற விஷயம். அதனால தான் அவங்க சொல்ல போகிறாங்க. நேற்றே நான் சொல்லியிருப்பேன், முந்தா நாள், அதாவது அஞ்சாந்தேதி வீடியோன்னு நினைக்கிறேன், ஆறாந்தேதி வீடியோ. அதாவது தென்மேற்கு பருவமழை முன்னதாக அறிவிக்க வந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது, பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் தான் சொல்லணுன்ட்டு ஆக்சுவலாக நேற்று அவங்க சொல்லிட்டாங்க. ரைட்டு, முடிஞ்சு போச்சிங்களா? அவங்க பதிமூணாந்தேதியே சொல்லியிருக்காங்க, அது அந்தமானுக்கு வந்துடும்ன்ட்டு. நமக்கு வர்றதுக்கு ஒரு பதினேழு பதினெட்டு, நம்ம சொன்ன மாதிரி இருபது தேதி ஆகிடும். ரைட்டு, இதனால் என்ன ஆகும்னே, நேற்று இன்றைக்கி காலையில் உள்ள சேட்டலைட் மேப்புங்க அது பார்த்திங்கன்னா தெரியும். இலங்கைக்கு கீழே, அதாவது இந்த காற்று ஊடலுக்கு மேற்கு காற்று சொன்னல, அது வந்துட்டு இருந்ததை நீங்கள் பார்க்கலாம். இப்போ எதனால் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மூணு நாள் நடந்த விஷயங்களில் இசிஎம்எஃப்னு ஒரு மாடல் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஜிஎஃப்எஸ் ஒரு மாடல் இருக்குது, ஐகான்னு ஒரு மாடல் இருக்குது. இதில் சொன்னதுலேயே ஐகான் மாடல் தான் கொஞ்சம் கரெக்டாகவே சொன்னுச்சு.
நடந்த நிகழ்வு, நடந்து போன நிகழ்வை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல, வந்து கரெக்டாக சொன்னிச்சு. அதனால் வந்து ஐகான் வந்து இன்றைக்கி மழை இருக்கிறதாகவும் நாளைக்கு மழை இருக்கிறதாகவும் புதன்கிழ அதாவது ஒன்பதாம் தேதி மழை இருக்கிறதாகவும் சொல்லுது. இன்றைக்கி புதன்கிழமை ஏழு, வியாழன் எட்டு, வெள்ளி ஒம்பது, சனிக்கிழமை லேசாக மழை இருக்கலாம். அதுக்கப்புறம் மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணும், வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு ஒன்று வருது. அது வந்து சக்திங்கிற ஒரு புயலாக, ஏன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது ஹெச்பி அது. அதனால் அது வந்து புயலாக மாறத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இருக்கிறதாக எல்லா சாம்பிளும் சொல்லுது. ரைட்டுங்களா? வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. ஏன்னா நேற்று இரவு எதிர்பார்த்த மழை டக்குன்னு போயிடுச்சுங்கிறது மாதிரி தான். அதனால் வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. அந்த சக்திங்கிற புயலாக அது மாறும். அது லிஸ்டட் பேர். அதனால் வந்து அது நமக்கு என்ன இடைஞ்ச பண்ணுன்னா, எப்போதுமே ஒரு புயல் வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஈரப்பதத்தை இழுத்துட்டு போயிடும். ஆனால் அதே மீன் டைம் தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்க போகிறதுனால அரபிக்கடலில் ஒரு ட்ராஃபுங்கிற வந்து ஒரு தாழி அமைப்பு உருவாக போகுது. அதனால் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, புல்லிங் எஃபெக்டால் நமக்கு கொஞ்சம் மழை இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து பன்னெண்டு டு பத்தொம்போது நிச்சயமாக இப்போ ஏழு எட்டு ஒம்பது விட்டுடுங்க, அப்புறம் பத்து பதினொன்று பன்னெண்டு, அப்புறம் பதினாலாம் தேதியிலேருந்து இல்லை பதினஞ்சாம் தேதியிலேருந்து மழை ஆரம்பித்து பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் அந்த மழை நீடிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தொய்வு இருக்கும் ஜனவரி ஜூன் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும். இதுக்குள்ளே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை காலத்தில் நமக்கு வந்து நம்ம வந்து மழை மறைவு பிரதேசம். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவமழை தான் நம்மளுக்கான மழை. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நம்ம மழை மறைவு பிரதேசம், நமக்கு மழை இருக்காது. அதுக்குள்ளே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபது நாளில் பருத்தி, சோளம் இது எல்லாத்தையும் ஒரு வழியாக முடிச்சு விட்ரும். இன்னும் உளுந்தடிச்சிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, எள் மூட்டம் போட்டவங்க எல்லாரையும் ஒரு வழியாக வேலையை முடிச்சு விட்டு தான் போகும். அது அதுக்கு தெரியும் எவ்வளோ இடைஞ்ச பண்ணணும்னு சொல்லிட்டு. விவசாயத்தை இடைஞ்ச பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் அந்த மழை. அடுத்தது வந்து இந்த வங்கக்கடலில் வரப்போகிற அந்த அமைப்பை பற்றி நான் அந்த ஃபோட்டோ இது தான், அது அந்த இமேஜ் தான் அது. அதாவது இதை நம்ம சொல்ல வர்றது என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கும். ஆரம்பித்து ஜூன் பன்னெண்டாம் தேதி நமது தமிழக அரசு வந்து குறுவைக்கு வந்து வாய்க்காலாம் வெட்டிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, வெட்டிக்கிட்டு இருக்காங்க. திறக்கிறதுக்கான ஆயத்தம் ஆகிட்டாங்க. ஆனால் இவங்க சொன்ன மாதிரி ஜூன் பன்னெண்டாம் தேதி தான் திறப்பேன் அப்படின்லாம் நிற்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இயற்கை இயற்கை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல்லே ஆரம்பிக்கிற பருவமழைனா இன்னும் பத்து அடி தான் தண்ணி நம்பணும். நூற்றி பத்து அடி தண்ணி இருக்குன்னு பத்து அடி கரெக்டாக ஒரு பத்து நாள்லேயே நம்பிவிடும். அதாவது ஜூன் ஃபஸ்ட் வீக்லேயே நம்பிடும். ஃபஸ்ட் வீக்கே ஆகாது, அதுக்குள்ளே நம்பிடும். நம்பி என்ன பண்ணும், உபரி நீர் திறக்கிற மாதிரி ஆகிடும். உபரி நீர் திறக்கிற மாதிரி என்ன, ஜூன் பன்னெண்டாம் தேதிங்கிறது முன்கூட்டியே மேட்டூர் அணை திறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஒரு புழுகாங்கிதம் அடைஞ்சிக்கலாம். ரைட்டுங்களா? அதனால் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதெல்லாம் வேறு. அதனால் வந்து அதுக்கப்புறம் பருவமழை வந்து பெருசாக இருக்காது. ஒரு பதினஞ்சாந்தேதிக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆகும். தென்மேற்கு பருவமழை ஏன்னா நியூட்ரல் ஐஓடி, எல்னினோவும் இல்லை லானினோவும் இல்லை, நியூ நியூட்ரலு. அதனால் வந்து என்சோ அமைப்பு ஒரு சாதகமான, அதாவது டாக்டர் சொல்கிற மாதிரி தான். அதாவது வந்து நீங்கள் வந்து சுகர் இருக்கா, அப்பாவுக்கு இருக்கா, அம்மாவுக்கு இருக்கா, அப்படி தான் வருமா சார், வராதா? இல்லை இல்லை இல்லை, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, யாருக்கும் இல்லாட்டியும் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த எல்னினோ லானினோ. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மழை இருக்குது. நன்றி, வணக்கம்.